வணக்கம் மக்களே. இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா எங்கள் ஊரில் உள்ள சோலை ஈஸ்வரர் கோயிலுக்கு வந்திருக்கோம். ஆக்சுவலி கோயில் லொக்கேஷன் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வத்தலகுண்டு டு மருதாநதி டேம், ஐயம்பாளையம் இருக்குல்ல, ஐயம்பாளையத்துலேருந்து மருதாநதி டேம் உள்ளார வரணும். வர்ற பாதையில் அப்படியே செம்மையாக இருக்கும் வியூஸ் எல்லாம், அப்படியே அழகாக இருக்கும். அப்படியே தென்னந்தோப்பு, அப்படியே பசுமையாக நீங்கள் ரசிச்சுட்டே வரலாம். வர வரல இங்கே சைடில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கோயில் இருக்கும், சோழ ஈஸ்வரர் கோயில்னு சொல்லிட்டு முன்னாடியே போர்டு போட்டிருப்பாங்க. நீங்க கண்டிப்பா வர்றீங்க, அதாவது சிவனோட பக்தர்களா இருக்கீங்க அப்படின்னா நீங்க கண்டிப்பா வரலாம். நான் சின்ன பிள்ளையில இருந்து இங்க வந்ததில்லை, நான் உண்மையை நான் சொல்லிக்கிறேன். இடையில வந்து இது 2 டைம்ஸ் தான், இன்னைக்கு கூட 2வது டைம் வந்திருக்கேன். எங்க அம்மா தான் என்னை வந்து கூட்டிட்டு வந்தாங்க, இங்க நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அது காட்டு வேலை அங்கிட்டு இங்கிட்டும் எங்களை கூட்டு போயிருவாங்களா. அப்புறம் இன்னைக்கு வந்து சரி போயிட்டு வருவோம்னு சொல்லிட்டு இன்னைக்கு நாங்க வந்தாச்சு. அப்ப நான் அப்படியே ஒரு பிரார்த்தனை பண்ணிட்டு அப்படியே கிளம்பிடலாம் சொல்லிட்டு. ஃபர்ஸ்ட் வந்து சின்ன கல்லு மட்டும்தான் இங்க இருந்தது, இப்பதான் வந்து பெரிய கோயிலாவே கட்டிட்டாங்க. என்னம்மா
உள்ள துர்க்கையம்மன்
எல்லா அம்மனும் இருக்கு. நீங்க மனசு ரிலாக்ஸா மன நிம்மதியா பிரார்த்தனை பண்ணணும் விரும்புறீங்களா?
வராகி அம்மன் தானாக முளைச்ச கோவில்.
ஆமா, நீங்க பிரார்த்தனை பண்ணணும், மனசு ரிலாக்ஸா இருக்கணும் அப்படின்னா நீங்க கண்டிப்பா கோயிலுக்கு வாங்க. ஓகேவா? எங்க ஊரு ஐயம்பாளையம்.
தானா இதில் என்ன ஒரு பெஸ்ட்டுன்னா, தானாக முளைச்சி அப்படி வந்தது வராகி அம்மன். அது வந்து பூமிக்குள்ளேருந்து தானாக முளைச்சி வந்த ஒரு கோவில் சிலை.
ஒன்றும் சொல்லிடக்கூடாது, அது ஒரு உருவமா வந்தது. அதை வந்து அந்த சாமியை வந்து அப்படியே கையெடுத்து கும்பிட ஆரம்பிச்சுட்டாங்க. கரெக்டா? இங்க உள்ள ஒரு வரலாறு இருக்கு, அதை வந்து எனக்கு தெரில. மேபி நம்ம வீடியோ பாக்குற நம்ம ஐயம்பாளையத்துக்காரங்க யாராவது இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா எனக்கு போட்டு விடுங்க. எங்க அப்பா சொல்லியிருக்காரு அந்த வரலாறு என்னன்னா, பட் நான் உள்ள போயிட்டு நான் படிச்சேன், எனக்கு டக்குன்னு எனக்கு ஞாபகம் வரல. ஓகே, டாட்டா, பை பை. இன்னி உங்களுக்கு ஒவ்வொரு லொக்கேஷன் இன்னைக்கு வேற மாதிரியான தரமான லொக்கேஷன்லாம் வந்து உங்களுக்கு இன்னைக்கு நாங்கள் வீடியோ எடுத்து போறோம்.